எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாயப்பாவோட அற்புதம் அருமாங்க. என்னத்தை சொல்கிறதுனே வார்த்தைகளில் இதே இல்லைங்க. நான் வந்து எனக்கு வில்வ இலையே வந்து ரொம்ப தூரம் போய் கோயில் திருவண்ணாங்குடிக்கிட்ட போனால் தான் வில்வ இலை கிடைக்கும். அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் முந்தானேத்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து மாரியம்மன் கோயில் வந்து கம்பம் நட்டாங்க. அந்த பண்டிகை செம்மையாக இருக்குங்க. அப்படியே ஒரு ஊரே ஒவ்வொரு 18 பட்டி ஊருன்னு சொல்லுவாங்கள்ல, அது பூரா வந்து அந்த அம்மனுக்கு அந்த கம்பத்துக்கு வந்து பால் ஊற்றி ஊற்றி பால் ஆறாட்டம் ஓடுங்க. அப்படி ஒரு சூப்பரான நிகழ்வுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு முட்டிங்காலில் காலில் அப்படியே பரு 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 பருன்னே இருந்துச்சு. கையில் முட்டிங்கையில் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் இந்த மணல் வாரி அமையும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் நாங்கள். இந்த கோட்ரஸ் பூரா நாங்கள் போலீஸ் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோமா. இந்த கோட்ரஸ் பூரா வேப்பந்தழையாக இருக்குது, வேப்ப மரமாக இருக்குது. ஆனால் ஒன்று கூட தலை தலைன்னே இல்லை. தம்பி வந்து அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஊர்கிட்ட போய் அங்கே வந்து மசூதிக்குள்ளார வந்து வேப்பந்தழை கிடச்சிருக்கு. அதுதான் தலை தலை தலைன்னு அப்படியே பச்சை பசேல்னு வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும், மாசி மாதம்தான் துளிர்க்க ஆரம்பிக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் வந்து வாடின மாதிரி தான் இருக்கும். ஆச்சரியமாய் போனது. வில்வ இலைக்கு பதிலாக நான் வேப்ப இலையை ஃபுல்லாக கட்டி போட்டுட்டேன். சரி, எனக்கு நைட்டு வரைக்கும் தூங்குறதுக்கு தூக்கம் முழிக்கிறதுக்கு இதே இல்லை, ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் தூக்கம் முழிக்கலான்னு ஞாபகம் வந்துச்சு. இந்த நைட்டு 12 மணிக்கு வந்து அதாவது அவர் ஜோதி ஸ்வரூபமாக வந்து காட்சியளிப்பார் சிவபெருமான். அதனால் அந்த டைமில் நிறைய தீபம் பற்ற வைக்கணும்னு சொல்லிட்டு, சரி நம்ம வீட்டில் சாயப்பா இருக்கார், அவருக்கே நிறைய தீபத்தை பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்து ஒரு 27 தீபத்துக்கு மேலே பற்ற வச்சுருப்பேன். அது ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வு. அழகு அழகு கணக்கில் அடங்கா அழகு. அதை காண கண் கோடி வேணும்னு தான் சொல்ல முடியும். தீபம் வச்சாவே எல்லா சாமியும் சூப்பராக ஆயிடுறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் சிவபெருமானோட 108 போற்றி போட்டுட்டு இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் எப்படியோங்க காலையில் வரைக்கும் கண் முழிச்சிட்டேன். காலையில் கொஞ்ச நேரம் அசந்துட்டேன். ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாமா வந்திருந்தார். செம்மையான அழகு, அவர் சூப்பராக இருப்பார்.
அவர் சிரிச்ச முகமாக வந்திருந்தார். ஹாப்பியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மனசில் வந்து ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டே இருக்கேன், எங்கே தோற்று போனோமோ அங்கே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எனக்கு இந்த ஒரு மாதமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் அவமானப்பட்டது ஏராளம், தோத்தது ஏராளம், நஷ்டப்பட்டது ஏராளம், துன்பப்பட்டது ஏராளம். நான் பாவப்பட்ட ஜென்மம்னு சொல்லிட்டு என்னை நிராகரித்தவங்க ஏராளம். அதுக்கப்புறம் நான் தொடச்சவ, இவ வந்து எல்லாமே தொடச்சி போயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்க ஏராளம். அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு அடையாளத்தை ப்ரூஃப் பண்ணி காட்டணும் சாயப்பா அப்படின்னு. அப்போ கூட நான் அவர்கிட்ட அதை வலுக்கட்டாயமாக கேட்கல. ஏன்னா வந்து அவரோட விருப்பம் எதுவோ சாயப்பா, நான் அங்கே போய் அங்கே நான் இந்த மாதிரி ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு இடத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல தான் ஜெயிக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் எனக்கு செஞ்சு கொடுங்க. இல்லை ஏதோ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சா உங்கள் விருப்பம் எதுவோ அதுவே தான் என்னோட வாழ்க்கைன்னு அன்னைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்லுவேன், என்றைக்கும் சொல்லுவேன். இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆனால் அவர் கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பாருங்க. நம்ம தோற்று போனோம் தோற்று போனோன்னு அப்படியே புழுங்கி புழுங்கி மனசுக்குள்ளே ஏக்கப்பட்டு ஏக்கப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி போய் கூனி குறுகி நின்று போய் யாருக்கிட்ட போய் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பரிதவிச்சு போய் கலங்கின நேரத்துல எல்லாம் கைப்பிடிக்க வந்தார் மகராசன். ஆனால் இப்போ அவரை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை. என்னை எல்லாரும் பைத்தியம் கூட சொன்னாலும் கூட நான் கவலைப்பட மாட்டேன். அவரு தான், அவரை தாண்டி எதுவுமே இல்லை. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன மாதிரி பல பேர் பல சுச்சுவேஷனில் இருந்திருப்பீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து கஷ்டம் இல்லாத ஆளே இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். ஆனால் அதை வந்து யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தனக்கு வந்தால் கஷ்டன்றாங்க, மற்றவங்களுக்கு வந்தால் சாபன்றாங்க. இது ஏன்னு தெரியல. இந்த பழக்கத்தை முதல்ல மனுஷங்க மாற்றணும். அப்பதான் அவங்களோட சாபங்களோ கஷ்டங்களோ மறைஞ்சு போகும். அது இல்லாம அவங்க மற்றவங்களோட கர்மாக்களையும் சேர்த்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? நீங்க ஒரு விஷயம் நினைச்சு சொல்றேன். நம்ம என்ன கஷ்டப்பட்டிருந்தாலும், என்ன நஷ்டப்பட்டிருந்தாலும், என்ன துக்கப்பட்டிருந்தாலும், என்ன துயரப்பட்டிருந்தாலும், என்ன அவமானப்படுத்தப்பட்டிருந்தாலும், என்ன குறை சொல்லப்பட்டிருந்தாலும் நம்ம செம்மையா சூப்பரா வருவோங்க. அதுல எந்த ஒரு வித டவுட்டுமே இல்லை. ஏன்னா நம்ம அதெல்லாம் அனுபவிச்சிட்டோம், அதெல்லாம் கடந்து போயிட்டோம். இன்னைக்கு நம்ம இருக்கிற சூழ்நிலையில அன்னைக்கு நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் தான் வரும். ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையுமே நம்ம கடந்துட்டோங்கும் போது இப்போ இருக்கிற வாழ்க்கை நல்ல நிம்மதியான வாழ்க்கையாக தானே இருக்கு. அது சாட்சாத் அந்த அவரே தான் மகராச கொடுத்த வாழ்க்கை அது. சூப்பராக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஆனால் நகை நட்டு இந்த இது பங்களா வீடு இதெல்லாம் இருந்தால் தான் நிம்மதின்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் பங்களா வீட்டில் இருந்துட்டு நிம்மதியோடு இருக்காங்கன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் 100 சவரன் 100 கிலோ தங்கம் வச்சுருக்கவங்க எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்காங்க? அது மாதிரி எத்தனை ஆடம்பரமான வாழ்க்கையில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாருங்க. கிடையவே கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ நாமெல்லாம் ஒரு நார்மலான ஃபேமிலி தான். இருந்தாலும் தம்பி சொல்லுவான், அம்மா இந்த குடிசை வீட்டில் இருக்கவங்களாம் எவ்வளோ நிம்மதியாக இருக்காங்கல்லம்மா, நம்மளால் அப்படி இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவான். என்னமோ ஒன்று, அது உண்மைதான். ரொம்ப லோவாக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, ரொம்ப ஹையாக இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை. நடுத்தர வாழ்க்கைங்கும்போது ஒரு டைம் கிடைக்கும், ஒரு டைம் கிடைக்காம போகும். எல்லாத்தையும் பேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது தான் ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். ஒரு காலத்தில் நான் அப்படி தான் நினச்சேன். கஷ்டப்படுறவங்களுக்கு கூட எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கலாம், ஆனால் நல்லா அருமையாக வாழ்ந்தவங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன். அது உண்மையான ஒரு விஷயந்தான். நாம் சூப்பராக உண்டான வாழ்க்கைக்கு நம்ம தேவைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் சாயப்பா கொடுப்பாருங்க. இவங்கெல்லாம் பாரு இப்படி ஆயிட்டாங்களே, எப்படி இப்படி ஆனாங்க அப்படின்னு எல்லாரும் வியக்கிறவனு நம்மளை அவர் ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வருவாருங்க. அதை நீங்கள் நம்பணுங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் வேலை செய்யறதுக்கு தயங்கவே தயங்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு வருமானம் குறைவா இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க எந்த இடத்துல தயங்காம நேர்மையான வழியில செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் உங்க வாழ்க்கையில ஒரு நாளைக்கு உச்சத்துக்கே கொண்டு போய் உங்களை உட்கார வைக்குங்க. இது மாற்ற முடியாத தீர்ப்பு, மாற்ற முடியாத கருத்து. அதனால தொடர்ந்து செயல்படுங்க, விடாமுயற்சியோடு செயல்படுங்க. எல்லாத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு சேர்ந்து வரும். நேத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சிவனோட ஃபோட்டோஸாக வந்துக்கிட்டே இருக்கு. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் சாயப்பா எப்படி பிளஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் சிவனும் நம்மளை பிளஸ் பண்ணுறாரு. முக்கியமான நாள் மகா சிவராத்திரி. ஓம் நம சிவாய நமக. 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 மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விளங்கிட வேனிலும் மூசு வண்டுரை பொய்கையம் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே. நானறிவிச்சயம் நமச்சிவாயவே. நானவின்றேத்துமே நமச்சிவாயவே. நன்னெறி காட்டுமே. ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.